வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த நாளை நீ குறித்து வைத்துக்கொள். வெள்ளிக்கிழமையில் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்ற இந்த கந்தன் உனக்கு தரக்கூடிய இந்த வார்த்தைகளை நீ குறித்து வைத்துக்கொள். ஏனென்றால் இனி உன்னுடைய வாழ்க்கையில் இந்த விஷயங்கள்தான் நடக்கப் போகின்றது. எப்பொழுதுமே நீ நான் சொல்கின்ற விஷயங்களை நம்ப மறுத்தாலும் சரி, உன் அப்பன் சொல்வது உண்மை. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்களை என்னவென்று உணராமல் நீ நிற்கின்ற நேரம் உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களையும் உன் கண் முன்னால் நடத்த இந்த கந்தன் நான் காத்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? உன்னை தேடி வந்து உனக்கான பேரதிசயத்தை நான் நடத்தி தருகின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இதுவெல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் நீ உணர்ந்து கொண்டு இதற்கான அடுத்த நிலை என்னவென்பதனை என்றோ நீ கண்டுபிடித்திருக்கலாம். என் குழந்தையை, நம்முடைய எண்ணங்கள் நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கவில்லை என்றவுடன் நம்மை அப்படியே அதல பாதாளத்தில் தள்ளிவிட்டு விடுகின்றது. இனி நமக்கு எதுவுமே இல்லை என்பது போன்ற ஒரு உணர்வை உனக்கு கொடுத்து விடுகின்றது. நம்மை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் தவித்து விடுகின்றோம். இனிமேல் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையெல்லாம் உனக்கு உணர்த்திவிட வேண்டி உன் அப்பன் இப்பொழுதெல்லாம் அடிக்கடி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். அடிக்கடி உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் இனிமேல் எதற்கும் நீ மனதை தளர விட்டு விடாதே. எந்த விஷயத்திற்காகவும் உன்னுடைய மனதை நீ பின்வாங்கச் செய்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதுமே உன்னை சந்தோஷப்படுத்தி கொண்டிருக்கும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, நான் உன்னை தேடி உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் ஒப்படைக்க வருகின்ற நேரத்தில்தான் என் குழந்தை உன்னுடைய மனதளவில் நீ சோர்ந்து போயிருப்பதை நான் கண்டு கொண்டேன். இனிமேல் இந்த சோர்வு உனக்குள் எப்பொழுதும் வேண்டாம். நீ நினைத்தால் உனக்கு எல்லாமும் கிடைக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ நினைத்தால் தெய்வம் அடுத்த நொடியே உனக்கு அத்தனையையும் கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். ஆனால் நாம் நினைப்பது சரியான விஷயம்தானா என்பதிலும் நீ தெளிவாக இருக்க வேண்டும்.
கடின உழைப்பு என்ற மதிப்புமிக்க ஒரு சொத்தை தொடர்ந்து நீ சளைக்காமல் செலவு செய்து கொண்டே இரு. அதை தவிர வெற்றிக்கு உத்திரவாதம் தருவது வேறு எதுவுமே இல்லை என்பதனை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, தளராத தன்னம்பிக்கை யாரிடத்தில் இருக்கின்றதோ அவர்களிடத்தில் ஏமாற்றம் கூட ஏமாந்து போகும் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள், உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கை என்று இவை எல்லாமுமே உன்னை சுற்றி சுற்றி வந்து உனக்கான உண்மைகளை உன் கைகளில் என்றும் என்றென்றும் நிறைவாக ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற அத்தனைக்கும் சேர்த்து வைத்து நீ உனக்கான நம்பிக்கையை பெற துடிக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனையையும் உறுதியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, உன் வாழ்க்கை உனக்கு அழகானதாக மாற வேண்டும். ஏனென்றால் நீ தெய்வத்தின் மீது அதிக நம்பிக்கை கொண்ட பிள்ளை. தெய்வத்தினுடைய அன்பினை உறுதியாக பெறுவதற்கான அத்தனை தகுதிகளையும் பெற்ற குழந்தை. அதனால் இனி உன் வாழ்க்கையில் பல அதிரடி திருப்பங்கள் நிச்சயமாக நடக்கும். அதனால் அதற்கு தகுந்தாற் போல உன்னை தயார்படுத்திக் கொள். அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு உன்னை நீ தயாராக வைத்திரு. என் குழந்தையே, எப்பொழுதுமே நமக்கான விஷயங்கள் நம்மை சுற்றி வருகின்ற பொழுதில் நாம் கவனத்தோடு அதனை எதிர்கொள்ளும் பொழுது எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு சந்தோஷம் அதிலிருந்து உனக்கு கிடைத்து கொண்டிருக்கும் என்பதனை மறந்து விடாதே. தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்ளும் பலமும் தான் உண்மையான வெற்றிக்கு வழி என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். உனக்கு வெற்றி வேண்டுமானால் எப்பொழுதுமே என் குழந்தை நீ தைரியமாக இரு. தானாகவே உன்னுடைய வெற்றி உன்னை வந்து சேர்ந்து விடும். நிச்சயமாக இந்த வாழ்க்கையும் உனக்கான அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துவிடும் என்பதனை மறக்காதே. சுற்றி இருக்கின்றவர்களினுடைய வார்த்தைகள் உன்னை காயப்படுத்தினால் அப்பொழுதே புரிந்து கொள், இது வேண்டும் என்றே நடக்கின்ற விஷயம் அல்லவா? அதனால் அந்த இடத்தில் என் பிள்ளை விழித்து கொண்டு எப்பேற்பட்ட வார்த்தைகளும் என்னை ஒன்றும் செய்துவிடாது, நான் யாரென்று எனக்கு தெரியும் என்பதனை உனக்கு நிச்சயமாக புரிய வைத்துவிடும்.
எந்த நேரமும் நீ ஆசைப்பட்டதையெல்லாம் உனக்கு அடையச் செய்யக்கூடிய வாழ்க்கை எப்பொழுதும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இதையும் கடந்து போகும் இந்த வாழ்க்கை இதையும் தாண்டி உனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நிம்மதியான ஒரு வாழ்க்கையை என்றும் என்றென்றும் உனக்கு நான் தருகின்றேன். உன் அப்பன் இந்த வாழ்க்கையில் இருந்து அதை நான் இனிமேல் உனக்கு நிச்சயமாக கொடுக்கப் போகின்றேன். அதனால் உன்னை சுற்றி என்ன நடந்தது ஏது நடந்தது என்ற கவலை இனி வேண்டாம். இனி நடக்கப் போகின்ற விஷயங்கள் அது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். என் குழந்தையே, பணமில்லாத இளமையும் துணையில்லாத முதுமையும் கொடுமைதான். இங்கு நிறைய பேர் சிறு வயதிலேயே அவர்களுக்குள் ஏற்படுகின்ற கருத்து வேறுபாட்டினால் தன்னை சார்ந்தவர்களை பிரிந்து எளிதாக விலகி விடுகின்றார்கள். ஆனால் உண்மையில் இந்த ஒரு உறவு மட்டும் நமக்கு நிலைத்திருக்கிறது என்றால், இந்த ஒரு உறவு மட்டும் நமக்கு இந்த வாழ்க்கையில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால், நிச்சயமாக என் குழந்தை, அந்த நொடியை நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் எதுவுமே முதலில் உன் கண் முன்னால் வந்து நிற்க வேண்டும். அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு நாம் ஒரு முடிவை எடுக்கிறோம். நம் எதிர்காலம் என்னவாகும், நாளை நமக்கென்ற துணை யார் என்கின்ற எண்ணம் முதலில் வந்திருக்க வேண்டும். ஆனால் பிரச்சனைகள் முற்றும் பொழுதும் இது நமக்கு சரியே வராது என்ற எண்ணம் தோன்றும் பொழுதும் அதன் கதை வேறு. ஆனால் இதை சமாளித்து விடலாம், நாம் எப்படியாவது இந்த பிரச்சனையை நாம் சரி செய்து நம் வாழ்க்கையை மீண்டும் நடத்தி கொள்ளலாம் என்று நினைக்கும் பொழுது நிச்சயமாக இனி இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கானதாக மாறும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையை, எப்பொழுதும் போல உன் கந்தன் சொல்கின்ற வார்த்தைகள் உன் மனதிற்குள் பதிந்து விட்டது என்றால் இந்த வெள்ளிக்கிழமையில் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அதிசயத்திற்கு உன்னை நீ தயாராக வைத்திரு. நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளுமே உனக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்காமல் போகாது. நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளுக்கும் உனக்கு சர்வ நிச்சயமான பலன் கிடைக்கத்தான் போகிறது என்பதனை மறந்து விடாதே. வெற்றியோடு வருகின்ற கந்தன் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்தும் வரை ஓய்ந்து விட மாட்டேன். அப்பன் தருகின்ற வெற்றியை மன உறுதியோடு பெற்றுக்கொள். உனக்காக எந்த நொடியிலும் நான் இருக்கிறேன் என்பதனையும் நீ உணர்ந்து கொள்.
கந்தன் இருந்து தருகின்ற மாற்றங்கள் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை எப்பொழுதுமே பேரானந்தப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை மிகுந்த சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கத்தான் போகின்றது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு தெளிவாக கிடைக்கத்தான் போகின்றது. மனமகிழ்ச்சியோடு இரு. என்றும் நீ நினைத்தது உன் கைகளில் உன்னை சந்தோஷப்படுத்தி பேரானந்தப்படுத்தி உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும். இதைவிட இந்த வாழ்க்கை இனிமேல் உனக்கு நம்பிக்கையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதுதான் இங்கு உண்மை. நீ அடையக்கூடிய வெற்றியை நீ உறுதி செய்து கொண்டால் உன்னை தேடி நான் வருவதும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.